ஆவின் மண்டலத்தில் எப்படி அணுகுவது? உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகிற இது எல்லாமே ஆவின் மண்டலத்தில் வச்சிருக்கிறாராம். நான் லாஸ்ட் டைம் எத்தனை மண்டலத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்? 8 மண்டலம், த 8 ரைம்ஸ். ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வார்த்தையை அனுப்புவார். ஆண்டவர் என்ன அனுப்புவார்? ஆண்டவரே, எனக்கு உன்னுடைய ஊழியத்துக்கு நான் போகணும்னா, எனக்கு டிராவல் பண்ணணும்னா எனக்கு ஒரு வாகனம் வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு ஸ்கூட்டர் வேணும், எனக்கு பைக் வேணும்னு கேட்டால் ஆண்டவர் அப்படியே எடுத்து வந்து உங்ககிட்ட கொடுக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணுவார்? வார்த்தை ரிலீஸ் பண்ணுவார். எதை ரிலீஸ் பண்ணுவார்? வார்த்தை ரிலீஸ் பண்ணுவார். அந்த வார்த்தை எங்கே போய் நிற்கும்னா ஆவின் மண்டலத்தில் நிற்கும். நீங்க அந்த ஆவின் மண்டலத்தில் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அந்த வார்த்தையை நீங்க கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நீங்க எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் அப்பவே ரிலீஸ் பண்ணிட்டாரு. அது பிசிக்கலா இந்த இடத்துல வந்து சேரும். எத்தனை பேர் கேட்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதை நான் எடுக்கணும், அதை நான் பிடிக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? உங்க பிஸ்னஸ் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். உங்களுடைய சுகம் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். ஏன் உங்களுடைய வேலை, அந்த வேலை வாய்ப்புகள் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். ஏங்க உங்களுடைய பணம், சூப்பர் நேச்சுரல் மணி எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். எல்லாமே அங்கே இருக்குதுன்றார். மல்கியா 3 கூட சொல்றாரு இல்லையா, உங்க ஸ்டோர் ஹவுஸ் மேலே இருக்குதுன்றார். அல்லேலூயா. அப்ப ஆவின் மண்டலத்தில் தான் உனக்கு என்னென்ன தேவை உன் வாழ்க்கையில எல்லாமே ஆண்டவர் அங்கே வச்சிருக்கிறார். ஏற்கனவே ஆண்டவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஆனா அதை தெரியாம, வெளிப்பாடு தெரியாம ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறோம்னா, ஆண்டவரை எப்போ கொடுப்பீங்க, ஆண்டவரை எனக்கு எப்போ உதவிங்களை செய்வீங்க, கடன்காரன் அதிகமாக என் வீட்டுக்கிட்ட வரான், அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணுமே அப்படின்னு கதறி கொண்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டாருங்க. எல்லாம் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில் இருக்குது. அல்லேலூயா. சரி, எப்படிங்க நான் ஆவிக்குள்ள ஆனா தான் ஆவின் மண்டலத்துக்குள்ள டிராவல் பண்ண முடியும்? அப்ப எப்படி நான் ஆவிக்குள்ள ஆகுறது? ஒரு மனுஷனை ஆண்டவர் அவனை ஆவின் மண்டலத்துக்குள்ள கொண்டு போகணும்னு நினைச்சிட்டா மொதல் அவனுக்கு என்ன கொடுப்பாருன்னா சோதனைகளை கொடுப்பார். இங்க எத்தனை பேருக்கு ஆவின் மண்டலத்தில் டிராவல் பண்ணணும்னு ஆசை? என் ஆசீர்வாதம் அங்க இருக்குதுன்னா அதை எடுக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? அப்போ அதை எடுக்கணும்னா, அதை நீ பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன செய்வாரானா உங்களை சோதனை பண்ணுவாராம். ஆனா அந்த சோதனையில நீங்க தோத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவர் கொடுக்குற டெஸ்ட்ல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியாது ரைம்ஸ்ல. உங்களால் ஆவின் மண்டலத்துக்குள்ள உங்களால் கடந்து போக முடியாது.